நம்பிக்கையே இல்லாத நகோமி ஒரு மனுஷி, தேவன் மேல அந்த அளவு நம்பிக்கை கூட இல்லை, விரக்தி அடைஞ்சு போய் வாழ்க்கையை தோத்து போய் இருக்கு, அதிருப்தியில இருக்கு. அந்த அம்மாவே தன்னுடைய மருமகளை பார்த்து சொல்லுது, நான் உனக்கு ஆமா சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ அப்படின்னா உன் வாழ்க்கையை குறித்து நான் அக்கறைப்படாமல் இருப்பேனா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் ஏற்படுத்தி தராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லுது சார் அந்த விதவை பொம்பளை. சரிங்களா? எத்தனை பேர் புரியுது? நான் சொல்கிறேன், ஆமேன். நீங்கள் ரெண்டு தீர்க்க தரிசனம், ஒன்று, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு நன்மையான சௌக்கியத்தை தேடி கொடுப்பீர்கள். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். ஆமாம், நகோமி எப்படி சொல்லுதுன்னா, உன் மேலே அக்கறை இல்லாமல் இருப்பேனா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கே கஷ்டம். சரிங்களா? நான் சொல்கிறேன், உங்கள் நிமித்தமாய் உங்கள் குடும்பத்தாருடைய வாழ்க்கை சூப்பராக மாறும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏ உங்கள் குடும்பத்தில் யார் வாழ்க்கைலாம் இழந்து போயிருக்கோ, உங்கள் பொறுப்பில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கோ, அவங்க வாழ்க்கையில் நீங்கள் நன்மையை செய்து கொடுப்பீர்கள். தேவன் அந்த அளவுக்கு உங்களை பலப்படுத்துவார். ஆமீன். விதவையான நகோமி நம்பி வந்த அந்த ரூத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தது நகோமி. புரியுதுங்களா? நகோமி நிமித்தம் ரூத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிச்சு. எத்தனை பேர் நம்புறீங்க? நான் உங்க மேல தீர்க்கதரிசனமா சொல்றேன், உங்கள் நிமித்தம் அநேகருக்கு நல்வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் உங்க மேல இருக்கிற அழைப்பு. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஹல்லேலூயா. சரி, இப்ப பாருங்க, அப்ப தயவு சொல்லுது. அடுத்த பாயிண்ட், அடுத்த தீர்க்கதரிசனம் என்னன்னா சொல்லுங்க, நகோமியை நம்பி வந்த ரூத்துக்கே நகோமியே தயவு செய்யும்னா சொல்லுங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்ட மனுஷன் நான், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார், கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். சொல்லுங்க, கர்த்தரை மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார், கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். கையை தட்டி எத்தனை பேருக்கு புரிஞ்சது? நான் நான் நம்புகிறேன், உங்களை அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தரை நம்பி வந்த பிள்ளைகள் உங்களை அவர் அப்படிலாம் விட்டுற மாட்டார். அவர் உங்களுக்கு சௌக்கியத்தை தருவார். கையை தட்டி சொல்லுங்க, சௌக்கியத்தை தருவார், சுகத்தை தருவார், நல்ல வாழ்க்கையை தருவார், உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன். சரி, கர்த்தர் நல்லவர். ஓகே.